بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, உறவினர்களே, அல்லாஹுடைய அருள்பெரும் கிருபையினால நம்முடைய இந்த அலிஃப் கம்யூனிகேஷன் வழங்குற நிகழ்ச்சி இருபத்தி ஐந்து நாளையும் கடந்து அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய பயான் த நாட்கள் முடிய போகுது அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீண்ட ஆயுளை நமக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுத்து எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அவனுடைய மார்க்கத்துக்காக வாழ்வதற்காக இப்படி நிறைய ரமலானில் இப்படி உரை நிகழ்த்துகிற தௌஃபீக்கை அல்லாஹ் தர வேண்டும். எல்லோருக்காகவும் நீங்க துவா செய்யுங்க, எனக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்காக உங்களால் முடிந்த உதவிகளை தாராளம் தாராளமாக செய்யுங்க. மார்க்க சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும், இந்த தொடர் குறித்து எந்த கேள்வியாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் கேட்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நேர்வழியை தந்து நேர்வழியிலேயே மரணிக்கிற ஒரு பெரும் பாக்கியத்தையும் இன்ஷா அல்லாஹ் தந்தருள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, கடை கடைசி இந்த பத்து தினங்களில் முதல் ஐந்து நாளில் மரணத்தை குறித்தும் மண்ணறையை குறித்தும் கியாமத் நாளுடைய அடையாளங்களை குறித்தும் உலக அழிவினுடைய சம்பவங்களை குறித்தும் ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சுருக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால. வாங்க நம்ம நேரடி தலைப்புக்குள்ள போகலாம். நேரம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதாவது மறுமையை நோக்கி அப்படிங்கிற அந்த தலைப்புல முக்கியமான ஒரு கட்டத்தை நம்ம இப்பதான் எட்டி இருக்கிறோம். ஏன்னா உலக அழிவுக்கான அந்த நிகழ்வுகள் எல்லாம், அதாவது அல்லாஹ் பெரும் சப்தத்தை ஏற்படுத்தி எல்லா மக்களையும் அழிச்சு மீண்டும் ஒரு சப்தத்தை உண்டு பண்ணி எல்லாரையும் அல்லாஹ் மறுமையை நோக்கி விசாரணை நோக்கி அல்லாஹ் எழுப்புவான். அப்படி எழுப்பப்படும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனும் எப்படியெல்லாம் அல்லாஹ் எழுப்புவான். எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனம், யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதுன அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக அந்த அதிபயங்கரமான மறுமை நாளை நோக்கி மக்கள் வெளியாகுவார்கள். எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனம். எதுக்காக நான் வசனங்கள் நிறைய இங்க சொல்றோம்னா, சொந்த கருத்தை வச்சு பேசிட்டு போயிடலாம். ஆனால் இந்த வசனங்கள் நீங்கள் படிக்கும் போதுதான் நம்முடைய ஈமான் பதப்படுத்தப்படும். இன்னும் அல்லாஹுடைய பயம், இன்னும் அல்லாஹுக்காக வாழ வேண்டும், ஈமானை முழுமையாக அல்லாஹுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற ஒரு தரத்தையும் ஒளிமையும் அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக மட்டுமே நமக்கு தருகிறான். அல்லாஹ் அந்த ஆயத்திலே பேசுகிறான், குலூப், அந்த நாளில் சில உள்ளங்கள் இருக்கும், யௌமைதின் வாஜிஃபா, திடுக்கிட்டு கலங்கக்கூடியதாக அந்த நாளில் நாளிலே இருக்கும். இன்னும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், அபு சாருஹா ஹாஷியா, அவர்கள் பார்வையெல்லாம் பயத்தினால் அங்குமிங்குமாக அப்படி துடிதுடித்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் பேசிவிட்டு இன்னொரு சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இருபதாவது அத்தியாயத்தின் நூற்றி மூன்றாவது வசனம், யத்தகாஃபதூன பைனஹும், அந்த மறுமையில விசாரணையில நிற்கக்கூடியவர்கள் ரகசியம் பேசிக் கொள்வார்களாம். என்ன ஏன்பா இந்த மறுமையை பார்க்கும்போது உலக வாழ்க்கையில ஒரு ஒண்ணு ஒரு நாள் ரெண்டு நாள் வாழ்ந்திருப்போமா, அல்லது பத்து நாள் வாழ்ந்திருப்போமா, இல்ல அபிஸ்தும் இல்ல அஷரா பத்து நாள் இருந்திருப்போமா, கண்ணகும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்ல அஷியதன் அவ் லுஹாஹா, ஒரு நாளுடைய பகல்ல வாழ்ந்திருப்போம் ஐயா, அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்ந்திருக்கிறோம்னு சொல்றோமே, ஒரு நாளுடைய ஒரு பாதி பங்கு ஒரு பத்து மணி நேரம் வாழ்ந்திருப்போம், அவ்வளவுதான், அதை விட கம்மி தான், சொடக்கு விடுற நேரம் தான் உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு தங்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்களாம். அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு நாள் இந்த மறுமையினுடைய நாள். அன்பர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மறுமையினுடைய நாளினுடைய கடினத்தனத்தை குறித்து ஒரு ஆயத்திலே கேட்கிறான். குறிப்பாக தாய்மார்கள் சகோதரிகள் கேட்டால் உங்களுடைய ஈரக்கொலையெல்லாம் நடுங்குகிற அளவுக்கான ஒரு வசனம் கேளுங்கள். இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய ஒன்று மற்றும் இரண்டாவது வசனம். யா அய்யுஹன் நாஸ், ஒட்டுமொத்த மனிதனுக்கும் அல்லாஹ் கூப்பிடுறான், ஓ மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களை படைத்து உங்களை ஆட்சி செய்கிறானே அந்த அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன சில்சிலத்தி ஸாஅதி ஷைஉன் அலீம், அதி பயங்கரமான அந்த மறுமையினுடைய நாள் மிக மிக கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறான். இந்த வசனங்களை கேட்டும் கூட, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை புரிந்தும் கூட இன்றைய சமுதாயம் திருந்துவதை போல இல்ல அன்பர்களே. ஏனென்று சொன்னால் ரமலான் முடிந்து விட்ட பின்னால் தங்களுடைய வாழ்க்கை நிலை மாறிவிடுகிறது. இந்த உலகம் உலகம் என்ற உலகத்தையே கட்டிக்கொண்டு அழுகிறார்கள். பள்ளிக்கு போகாமல் இனியும் நாம் தாமதம் செய்தால், இனியும் அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு உயிர் கொடுக்காமல், அகிலத்தின் அருட்கொடை மாநபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை பின்பற்றி வாழாமல் நாம் ஷைத்தானுடைய பின் பின் அதாவது பின்னாடி போனோம் என்று சொன்னால், இதோ இந்த மறு உலகத்தில் சுபிட்சமா வாழ்ந்துட்டு போலாம், நன்மை அடைஞ்சிடலாம். ஆனால் அதி பயங்கரமான அந்த மறுமை நாளில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத அந்த கொடூரமான அந்த நாளிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் அழிவுகளை. எப்படிப்பட்ட நிகழ்வுகள் அல்லாஹ் ஏற்படுத்துறான் சொல்லும் போது கேட்டா நைட்டு தூக்கம் வராது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். எப்படி தப்பிச்சிடலாம் இந்த உலகத்திலேயா? காசை கொடுத்து எங்க எப்படியா நம்ம ஆளை பிடிச்சி தப்பிச்சிடலாங்கிறது. மறுமையினுடைய நாள் மாலிக் யௌமித்தீன், அந்த நாளின் அதிபதியாக அரசனாக அடக்கி ஆள்பவனாக அந்த ரஹ்மான் அல்லாஹ் மட்டுமே இருப்பான். அப்படி அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த நாளை குறித்து நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்களா, பொடுபோக்குத்தனமாக இருக்கிறீர்களா? மறுமை தானே, அப்புறம் பாத்துக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, இருபது வயசுல போய் தொலை சொல்றீங்களே, இப்ப போய் நீங்க நோன்பு வைக்க சொல்றீங்களே, இன்னும் வயசாகணும், தாடியெல்லாம் நிறைக்கணும், பெரிய வயோதிகராக மாறினா தானங்க எல்லாமே செய்ய முடியும் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா? ரொம்ப ரொம்ப நீங்க அலட்சியமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? இல்லை, அந்த நாளுடைய நிலைமை எப்படி தெரியுமா? யௌம தரவுனஹா ததுஹலு குல்ல முர்லாத்தீன், யௌம அதான் யௌம தரவுனஹா, அந்த நாளில் நீங்கள் பார்ப்பீர்கள், ததுஹலு குல்லு முர்லாத்தீன், அதாவது கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் பிரசவிக்கும் போது ஒரு தாய் படுகிற வேதனை எவ்வளவு. ஒரு தாய் அந்த பிரசவிக்கும் போது தன்னையே அவர்கள் உடம்பை உருக்கி கொண்டுதான் ஒரு குழந்தையை வெளியே தள்ளுகிறாள். அப்படிப்பட்ட குழந்தை அம்மார்லாத், குழந்தை தானாக வெளியே வருவது கூட தெரியாமல், ஆஹா அதி பயங்கரமான இறைவனுடைய அந்த நாள் வந்து விட்டதே என்று ஒவ்வொரு பெண்களும் கலங்கி அடித்து ஓடுவார்களாம். அதாவது அல்லாஹ் உதாரணத்தை எப்படி காட்டுறான் பாருங்க. பிரசவிக்க பிரசவித்தல் தெரியாத அளவுக்கு, குழந்தை கீழே வருவதை உணராத அளவுக்கு எல்லோரும் மறுமை எனக்கு கண்டு பயப்படுவாங்க. வதலஉ குல்ல தாத்தி ஹம்லின் ஹம்லஹா. இன்னும் சொல்ல போன, அதாவது முன்னாடி சொன்ன விஷயம், பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி தன்னுடைய குழந்தையை கீழே போட்டு விட்டு ஓடுவாள். இந்த விஷயம் இரண்டாவது என்னன்னா, கர்ப்பிணியான இருக்கக்கூடிய பெண்மணி குழந்தையை கீழே வருவது கூட தெரியாமல் ஓடுவாளாம். ஓ தரன் நாச சுகாரா, மக்கள் எல்லாம் ஒரு போதையில இருப்பார்கள். வமா ஹும் பி சுகாரா, குடி போதை அல்ல அது. வலாகின் அதாபல்லாஹி ஷதீத், என்றாலும் அல்லாஹ் பாவிகளுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் விட்டு வேடிக்கை பார்த்த நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அல்லாஹ் பார்க்காமல் அலட்சியமா உட்கார்ந்துருக்க நினைச்சீங்கல்ல, ஆனால் இந்த நாள் என்னுடைய தண்டனையில் பாவிகளும் அநியாயக்காரர்களும் என்னை பயப்படாதவர்களும் பிடிக்கப்படுகிற நாள் இந்த நாள் என்பதாக அல்லாஹ் பேசுவான். நண்பர்களே, இப்படிப்பட்ட நாள், பால் குடிக்கக்கூடிய குழந்தையை கூட கீழே போட்டுவிட்டு குழந்தை தானாக பிறப்பதை கூட உணராமல் நடு நடுங்கக்கூடிய நாள் அந்த மறுமையினுடைய நாள். ஒவ்வொரு மனிதனும் நப்சி நப்சி நப்சி, நான் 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 தப்பித்தால் போதும், நான் பொழைத்தால் போதும் என்று ஒவ்வொருவனும் ஓடுகிற நாள் அந்த மறுமையினுடைய நாள் நண்பர்களே. ஆனால் இந்த சமுதாயம் மறுமை என்கிற ஒரு நாள் உண்டு. வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா, அழியக்கூடிய இந்த உலக வாழ்க்கையாயிற்றே, மறுமையில் அல்லாஹ் தருவானே நிம்மதியான நிலையான வெற்றி, அந்த தான் அந்த வாழ்க்கை தானப்பா நிரந்தரம் அப்படிங்கிறது இன்றைய சமுதாயம் யாரும் கொஞ்சம் கூட உணர்வதில்லை. ஆனால் கேளுங்கள் நண்பர்களே, மறுமையை நோக்கி அல்லாஹ் இந்த எல்லா மக்களையும் எழுப்பும் போது எப்படி எல்லாம் அல்லாஹ் எழுப்புவான், அந்த விசாரணைக்காக எழுப்பப்படும் போது அல்லாஹ் எப்படிப்பட்ட நிகழ்வு பாருங்க. யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூரி நஹ்ஷுருல் முஜ்ரிமீன ருஸ்கா, இருபதாவது அத்தியாயத்தின் நூத்தி இரண்டாவது வசனம். சில மக்களை அல்லாஹ் எழுப்பும் போதே பயத்தால், நடுநடுக்கத்தால், திடுக்கத்தால் பார்வைகள் எல்லாம் அப்படியே நீல கலர்களாக மாறி விடுமாம். இன்னைக்கு சில பேர் பார்ப்போம், பயத்தினால கண்கள் நிறமெல்லாம் மாறி இருக்கும். அப்படி எழுப்பப்படும் போதே இந்த நிலைமைக்கெல்லாம் ஆளாக்கிடுவான். இன்னும் சில செய்திகளை கேளுங்கள். பதினேழாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனம். வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமத்தி அலா வுஜூஹிஹிம் வஉம்யன் வபுக்மன் வசும்மன் வமஅவாஹும் ஜஹன்னம். சில மக்களை அல்லாஹ் தலை குப்புற தலையினால நடந்து வருவாங்களாம். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நம்மளால காலை கொஞ்சம் அடிபட்டுட்டாலோ கால் நடக்க கஷ்டம். ஆனா சில அநியாயக்காரர்களை, பாவிகளை, துர்பாக்கியசாலிகளை தலை குப்புற அல்லாஹ் எழுப்பி நடக்க செய்வானாம். கண் தெரியாதவர்களாக, காது கேட்காதவர்களாக, வாய் பேச முடியாத மக்களாக அல்லாஹ் மறுமையில் எழுப்பும் போதே அப்படி எழுப்புவான். வமஅவாஹும் ஜஹன்னம். இப்படி எழுப்பப்பட்டவன் யார்? அவனுடைய ஒதுங்கும் இடம் நரகம். நாளைக்கு நரகத்தை பத்தி பார்க்க போற அன்பர்களே, அப்படிப்பட்ட நரகத்தை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கிறான். குல்லமா அவர்களுக்கு தண்டனை, சூடு, வேதனை குறைக்கப்படும் போதெல்லாம் ஜிதுனாஹும் சஈரா, இன்னும் தண்டனை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். ذَلِكَ ஜஸாஉஹும் பிஅன்னஹும் கஃபரு பிஆயாத்தினா, நம்முடைய ஆயத்துகளை, நம்முடைய வசனங்களை பொய்ப்படுத்திய காரணத்தினால் இந்த இழி நிலையை நாமே உண்டு பண்ணோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இருபதாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலு முதல் நூற்றி இருபத்தி ஏழு வரை கொஞ்சம் படித்து பாருங்கள். அல்லாஹ் கேட்கிறான், வமன் அஅரல அன் சிக்ரி, யார் என்னுடைய உபதேசத்தை நிராகரித்தார்களோ, என்னை நினைவு கூறாமல், என்னை பயப்படாமல், என்னை கட்டுப்படாமல் உலகம் உலகம் என்று உலகத்தை நோக்கியே வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்ன தெரியுமா? அதி பயங்கரமான அந்த மறுமை நாளில் தாய், தந்தை, உறவுகள், நண்பர்கள், உலகத்தின் ஆட்சி அதிகாரங்கள், பதவிகள் எதுவுமே பயனளிக்காத அந்த நாளிலே இறைவனை மறந்தவர்களா நீங்கள்? ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா, நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் உண்டு பண்ணுவான். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா, சில மக்களை கண் குருடர்களாக அல்லாஹ் எழுப்புவான். கால ரப்பி கால ரப்பி லிமா ஹஷர்தனி அமா, எதற்காக யா அல்லாஹ் என்னை கண் தெரியாதவனாக நீ எழுப்பினாய்? பக்கத்து குந்து பசீரா, நான் உலகத்திலே பார்வை உள்ளவனாகத்தானே இருந்தேன், எல்லாத்தையும் பார்த்து தானே இருந்தேன், ஆனால் இந்த நாள் எனக்கு பார்வை இல்லையே என்று கண் தெரியாத அந்த கொடூரமான நிலையில் பாவிகள் திக்குமுக்காக்கி போட்டு, அதாவது திக்குமுக்காகி போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் கால கதாலிக்க, அப்படிதான் அத்தத்துக்கு ஆயாத்துனா, நம்முடைய வசனம் வந்தது, ஆனால் அந்த வசனங்களை பொய்ப்படுத்தவில்லையா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்பான். இப்படி கண் தெரியாம, நடக்க முடியாம, வாய் பேச முடியாத சில மக்களை இப்படி அல்லாஹ் எழுப்புவான். உறுப்புகள் மூலமாக தவறு செய்தவர்கள், நம்முடைய உறுப்பு, நம்முடைய எல்லா விதமான விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்ததுங்க. கொஞ்சம் கையில இருக்க ஒரு எலும்பு நகர்ந்து போச்சுன்னா கையை நகர்த்த முடியுதா, மடக்க முடியுதா, பிடிக்க முடியுதா? அல்லாஹ் ஒவ்வொரு அருளையும் நல்லா ஹைரா கொடுத்திருந்தும் கூட இந்த கை அல்லாஹுக்காக உழைக்கவில்லை, இந்த கண் அல்லாஹுவை நினைத்து பயப்படவில்லை, இந்த இதயம் அல்லாஹுடைய அச்சத்தினால் துடிதுடிக்கவில்லை என்று சொன்னால் ஒன்றுக்கும் அல்லாஹ் மறுமையில மதிப்பு தர மாட்டான். இன்னும் சில மக்களை அல்லாஹ் பைத்தியங்களாக, புத்தி பேதலித்த மக்களாக அல்லாஹ் எழுப்புவான். இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனம், அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்தஹு ஷைத்தானு மினல் மஸ். வட்டி வாங்கியவனா நீ, வட்டி உண்பவனா நீ, வட்டிக்கு சாட்சி எழுதியவனா நீ, வட்டியிலேயே புரண்டு புரண்டு உருண்டவனா நீ, நீ யாருன்னே தெரியக்கூடாது. புத்தி பேதளித்தவனாக, சைத்தானிய சைத்தானால் பீடிக்கப்பட்டவனாக நீ எழுப்பப்படுவாய். இனியாவது இந்த சமுதாயம், என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வட்டியின் பக்கம் போகாதீர்கள். போன மக்களாக இருந்தால் தயவு செய்து விடுபட்டு அல்லாஹுடைய சன்னிதானத்திலிருந்து கதறி கேளுங்கள். இந்த நாள் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற நாள். அல்லாஹ்வே, இதோ என்ன கஷ்டமாக இருந்தாலும் உன்னுடைய அருள் எனக்கு தேவையா அல்லாஹ். இந்த உலகம் அற்பமான உலகம் யா அல்லாஹ். இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது தாய்க்காக வாழுகிறேன், தந்தைக்காக வாழுகிறேன், பிள்ளைகளுக்காக வாழுகிறேன். என்னுடைய மனைவிக்கு ஏதாவது ஒன்று என்றால் துடிதுடித்து போய்விடுகிறேன். என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று என்றால் கொஞ்ச நாள் பார்க்கலாம் என்று சொன்னால் மனமெல்லாம் ஏங்கி ததும்புகிறது. ஆனால் இவர்கள் யாரும் மறுமையிலே பயன் தர மாட்டார்களே, யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களே. அப்படிப்பட்ட அந்த நாளிலே இறைவா, நான் உனக்காக வாழ்ந்தேன், உன் அருளுக்காக வாழ்ந்தேன், உன்னுடைய கிருபைக்காக வாழ்ந்தேன் என்று சொல்லுவோமே, அதுதானங்க வெற்றி. அதுதானே மறுமையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தருகிற பெரிய அளவுக்கான ஒரு பாசம். அப்படி அல்லாஹ் சில மக்களுக்கு ஏற்படுத்துவான். இப்படி எல்லாம் அல்லாஹ் சில மக்களை எழுப்பி ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ண ஆடுகளையும் மாடுகளையும் சுமந்து வருவார்கள். இன்னும் சில மக்களை பார்க்கலாம், அவங்க என்ன பண்ணுவாங்க, பயத்தினால் நடுக்கத்தினால் அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப விடவெடுத்து போயிருக்கும். இன்னும் சில மக்கள் முகமெல்லாம் அழுவி போய் வருவார்கள். யாரு?
தகுதி இருந்தும் யாசகம் கேட்டு உலகத்திலே வாழ்ந்தானே, அடுத்தவங்க காசுல பொழைச்சு வாழ்ந்தாங்க இல்லையா, ஏச்சு பொய்ச்சு வாழ்ந்தாங்க பாருங்க, அப்படிப்பட்டவங்க முகத்துல சதையே இல்லாம வருவாங்க. இப்படி திருண்டவங்க, மோசடி பண்ணவங்க, மோசடி செய்த பொருளை பத்து மடங்காக்கி அல்லாஹ் தலையிலே சுமத்து அவர்களை கொண்டு வருவான். இப்படி ஒவ்வொருத்தரையும் அல்லாஹ் எழுப்பி விசாரித்த பின்னால் மறுமையினுடைய அந்த அதிபயங்கரமான எந்த சமுதாயம் இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்காமல் பயந்து நடுங்காமல் வாழ்கிறார்களோ அந்த மறுமையினுடைய உச்சக்கட்ட நாள், உச்சக்கட்ட நிகழ்வுகள் இதோ ஆரம்பிக்க போகிறது நண்பர்களே. இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனம், இன்ன யௌமன் ஐந்தல்லாஹி அல்ஃப சனத்தின் மிம்மா தஉத்தூன். மறுமை என்ற வாழ்க்கை சாதாரணமா உங்களுக்கெல்லாம்? அது என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் முடியக்கூடிய காரியமா? உலகத்திலே மனிதா மனிதா நீ ஆயிரம் ஆண்டு காலங்களை கழித்தால் தானப்பா மறுமையில ஒரு நாளை கழிக்க முடியும். ஆயிரம் வருஷம், இன்னொரு ஆயத்துல ஐம்பதினாயிரம் வருடங்கள் என்றும் வருகிறது. தாங்க முடியுமா? அப்ப அல்லாஹ்வுடைய கால்குலேஷன்ல மனுஷன் நீ வாழ்றக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் கூட கிடையாதுங்க. மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு நாளுடைய விசாரணை என்றால் ஆயிரம் ஆண்டு காலங்கள் வருகின்ற விசாரணை. இதோ அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ் மக்கள் மன்றத்திலே இதோ வரப்போகிறான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன் வஜாஅ ரப்புக வல் மலக்கு ஸஃபன் ஸஃபா. எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மலக்குமார்கள் அணிவரிசையிலே மக்கள் மன்றத்திலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே திடுக்கிடக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை கண்டு பயந்து நடுநடுங்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் வருவான். அல்லாஹ் வந்தவுடன் மக்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் உச்சரிக்கிற முதல் செய்தி என்ன தெரியுமா? சொன்னேனே, முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். பாவிகளே, அநியாயக்காரர்களே, துர்பாக்கியசாலிகளே, என்னுடைய பெயரை கேட்டாலே உள்ளம் நடு நடுங்காமல் வாழ்ந்தவர்களா நீங்கள்? எனக்காக வாழ்ந்த கூட்டம் இதை இங்கே இருக்கிறது. நான் சொன்னேன் என்பதற்காக வாழ்க்கையே முழுமையாக அர்ப்பணித்த மக்கள் இதோ இங்கே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எனக்காக உயிரை மட்டுமல்ல எல்லாவற்றையும் தியாகம் செய்த கூட்டம் இங்கே இருக்கிறது. அவர்களோடு நீங்கள் சேர்ந்து நிற்க கூட உங்களுக்கு தகுதி இல்லை. பாவிகளை, அநியாயக்காரர்களை விலகி செல்லுங்கள் என்று நல்லவர்களையும் கெட்டவர்களும் அல்லாஹ் தனித்தனியாக பிரிப்பான அன்பர்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து யோசித்து பாருங்கள். நம்மையும் அல்லாஹ் அந்த நன்மையை நன்மையான மக்களுடைய அணியில என்னை சேர்த்து அழகு பார்க்க வேண்டுமே. நபிமார்களோடு, சித்திகீன்களோடு, சாலிஹீன்களோடு, சுஹதாக்களோடு அல்லாஹ் என்னை எழுப்ப வேண்டுமே என்கிற ஏக்கம், தவிப்பு இந்த நாள் நமக்கு ஏற்பட வேண்டும் அன்பர்களே. யோசித்து பாருங்கள், அல்லாஹ் பிரித்து விடுவானாம். இப்படி பிரிச்சுட்டு நிற்கும் போது சும்மா நிக்க முடியாதுங்க. இன்னைக்கு வீட்டுல நிக்கிற மாதிரி, ரோட்ல நிக்கிற மாதிரி, உலகத்துல ஹாயா நிக்கிற மாதிரி அந்த நிக்கிறது அங்க அல்ல.
தலைக்கு ஒரு முழத்துக்கு மேலதான் சூரிய வெப்பமே இருக்குமாம். ஒரு முழம் ஒரு ஜான், அவ்வளவுதான். உலகத்தின் சூரிய வெப்பத்தை காட்டிலும் மறுமையின் சூரிய வெப்பம் மிக மிக கடுமையான வெப்பம். நேரம் கிடைத்தால் புகாரியை புரட்டுங்கள். ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸ், ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ், ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்களில் அல்லாஹ் அந்த கடுமையான மறுமையினுடைய வெப்பத்தை குறித்து சொல்லுகிறான். ஒவ்வொரு மனிதனும் கரண்டை கால் அளவிற்கு, முட்டி அளவிற்கு, வயிறு அளவிற்கு, நெஞ்ச அளவிற்கு, கழுத்து அளவிற்கு ஏன் அதிகமாக பாவம் மட்டுமே செய்து அல்லாஹ்வை கொஞ்சம் கூட பயப்படாமல் வாழ்ந்தவர்களா தண்ணீரிலேயே அல்லாஹ் அந்த நெரு அந்த வியர்வையில அல்லாஹ் மூழ்கடிக்க அவர்களை நாசப்படுத்தி விடுவான். அப்பொழுது அல்லாஹ் வருவானே, நிழலே இல்லாத அந்த நாளில், யௌமலா லில்லுன் இல்லா லில்லுஹு, அல்லாஹ்வுடைய அரிஷின் கீழ் இருக்கக்கூடிய நிழல் தான் நிழலே அந்த நாளிலே. அப்போது ஏழு பண்புடைய சாரார்களை அல்லாஹ், மக்களே இந்த வியர்வையில் நீங்கள் தத்தளிக்க வேண்டாம், நீ எனக்காக வாழ்ந்தவனப்பா, உன்னை நான் சிரமப்படுத்த மாட்டேன், உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், வா என் அருகில் என்று அல்லாஹ் அப்படி அரவணைப்பானே. அந்த ஏழு சாரால் ஒருவராக நாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் எடுத்தால் கேட்பது எனக்கும் உங்களுக்கும் பயன் உண்டு. நீதமான அரசன், அல்லாஹுக்காக நட்பு கொண்டு அல்லாஹுக்காக நட்பை விடுகிறவன், இன்னும் சொல்ல போனால் பள்ளியோடையே தொடர்புடைய ஒரு மனிதன். அடுத்த கட்ட பாத்தீங்கன்னா செய்யற தர்மம் வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியாத ஒருவன், ஒரு அழகிய பெண் விபச்சாரத்துக்காக அழைக்கும் போது நான் அல்லாஹை பயப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், வாலிப வயதிலே அல்லாஹுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு இளைஞன், இறுதியாக மக்கள் எல்லாம் உறங்கும் போது எல்லாரும் உறக்கத்திலே இருக்கும்போது நடுநிசியில எழுந்து சுபஹானல்லாஹ், இறைவா ரஹ்மானே, எனக்கு எவ்வளவு பாக்கியத்தை நீ தந்திருக்கிறாய், எவ்வளவு அருள் வளங்களை எங்களுக்கு புரிந்திருக்கிறாய் என்று அல்லாஹ்வுடைய அருளையும் நிஅமத்தை நினைத்து இந்த கண்கள் குளமாகி அழுது தத்தளித்ததே. அப்படிப்பட்ட ஏழு சாரார்களையும் அல்லாஹ் தன் அரிசின் கீழ் வைத்து அழகுபடுத்தி விட்டு, இதோ அதி பயங்கரமான எந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய விசாரணை விட்டு பயமற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அந்த விசாரணை அல்லாஹ் இதோ துவக்க போகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய விசாரணை சாதாரண விசாரணை அல்ல, போலீஸ்காரர்கள் குற்றவாளி விசாரிக்கிற விசாரணை அல்ல, சாதாரண அரசன் குடிமக்களை விசாரிக்கிற விசாரணை அல்ல. அந்த ரஹ்மான் அர்ஷுர் ரஹ்மான் அதிபதி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய படைப்புணங்களிடம் விசாரிக்கக்கூடிய விசாரணை இது பயங்கரமான விசாரணை அன்பர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான் நாற்பதாவது அதாவது நாலாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி இரண்டாவது வசனம், யௌம இதின் யவத்துல்லதீன கஃபரு வ அஸவுர் ரசூல், அல்லாஹ்வை நிராகரித்தவன், ரசூலை புறக்கணித்தவன், லவ் துஸவ்வா பிஹிமுல் அர்து வலா யக்துமூன அல்லாஹ் ஹதீஸா. ஆஹா, உலகத்தில் வாழ்ந்த உலக ஆட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு பயன் தரவில்லையே, இந்த நாளில் எதையுமே எங்களால் மறைக்க முடியவில்லையே என்று அல்லாஹ்வையும் ரசூலை நிராகரித்தவர்கள் புலம்புவார்கள், கதறுவார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு அந்த நிகழ்வு அன்பர்களே. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் கேட்கிறான் ஆறாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பதாவது வசனம் என்ன அல்லாஹ் சொல்கிறான்? யா மாஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித ஜின் இனத்தார்களே, அலம் யாத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்து நான் நபிமார்களை ஏற்படுத்தலையா? யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி, என்னுடைய ஆயத்துக்களை ஓதி காண்பிக்கவில்லையா?
வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, அதி பயங்கரமான இந்த நாளில் வரும் என்பதை அந்த நபிமார்கள் உங்களுக்கு சொல்லவில்லையா? காலு, அதாவது காலு ஷஹீதுனால அன்ஃபுசினா, எங்களுக்கு நாங்களே சாட்சி. ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் பலதரப்பட்ட விசாரணை விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவனே அவனுக்கு சாட்சி அளிப்பான். என்ன கர்ரத்துஹுமுல் ஹயாத்து துன்யா, இறைவா இந்த மறுமையை நம்பி இருந்தோம், ஆனா உலக வாழ்க்கை எங்களை ஏமாற்றி விட்டது ரஹ்மானே. உலக ஆசையில மூழ்கி நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல பேர் சம்பாதிக்கணும், நல்ல புகழ சம்பாதிக்கணுங்கிறதுக்காகவே யா அல்லாஹ் உன்னையும் இந்த நாளையும் நாங்கள் மறந்து விட்டோமே, எங்களுக்கு விமோச்சனம் கிடையாதா? நபிமார்கள் வந்தார்களே, படிப்ப படிச்சு படிச்சு சொன்னாங்களே உன்னை பத்தியும் மறுமை நாளை பத்தியும், ஆனால் உலக வாழ்க்கை ஏமாற்றி விட்டதே, உலக போதையிலே உலக ஆசையிலே மூழ்கி தொழவில்லை, நோன்பு வைக்கவில்லை, தான தர்மங்களை கொடுக்கவில்லை, நப்சி நப்சி என்னுடைய மாலி மாலி என்னுடைய பணம் பணம் நான் நான் என்று உலகத்தில் வாழ்ந்து விட்டேனே யா அல்லாஹ், எங்களுக்கு விமோச்சனம் உண்டா என்று அந்த மக்கள் கேட்பார்கள். இல்லை, இந்த நாள் உங்களுக்கு எந்த விதமான அதாவது காப்பாற்றப்படுகிற நிலைமை உதவியாளர்கள் யாரும் இந்த நாள் உங்களுக்கு கிடையாது. வ ஷஹீது அலா அன்ஃபுஸிஹிம் அன்னஹும் கானூ காஃபிரீன், அதாவது அதாவது அந்த நாள்ல அவங்க நிராகரித்தவங்கன்றதை அவங்களே அவங்க வாயினால ஒப்புக்கொள்வார்கள். இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனம், யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வஐதீஹிம் வஅர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன். அவங்க செஞ்ச அநியாயங்கள், அவங்க செஞ்ச பாவம், இந்த நாக்கு நாலு பேர் திட்டிச்சா, அவதூறு பேசிச்சா, இந்த கை அசிங்கத்தை செய்ததா, இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் என்னென்ன பாவங்கள் செய்ததோ அனைத்துமே அந்த பாவங்கள் அந்தந்த உறுப்புகள் ஒப்புக்கொள்ளுமாம். அந்த நாளில் தப்பிக்க முடியுமா? முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஐந்தாவது வசனம், அல் யௌம், அதி பயங்கரமான திடுக்கிடக்கூடிய அந்த நாளிலே, நஹ்திமு அலா அஃப்வாஹி அஃப்வாஹிஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலிஹிம் பிமா கானு யக்ஸிபூன். அந்த அநியாயக்காரர்கள், பாவிகள், இறைவனை முழுமையாக அஞ்சு நடக்காதவர்கள் என்னென்ன பாவங்கள் செய்தார்களோ அதை அவங்க உறுப்புகளே ஒப்புக்கொள்ளும். வாய்க்கு சீல் வைத்து விடுவோம். இந்த வாய் ரொம்ப ஓவரா பேசிட்ட, இந்த நாள் உனக்கு பேச வாய்ப்பே இல்லை என்று அல்லாஹ் வாய்க்கு சீல் வைத்து விட்டு எல்லா உறுப்புகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேச செய்வானே. அப்படிப்பட்ட நிகழ்வுதான் அந்த மறுமையினுடைய ஒரு நாள். இன்னும் அல்லாஹ் கேட்கிறான், கேளுங்கள். நம்முடைய தோள்களை மேனிகளை மெய் சிலிர்க்கக்கூடிய ஆயத் இந்த ஆயத். ஹத்தா இதா மா ஜாஉஹா ஷஹிது ஷஹித அலைஹிம் சமஉஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும். பார்வைகள் சாட்சி சொல்லும், கேள்வி காதுகள் சாட்சி சொல்லும், வ ஜுலூதுஹும் தோள்கள் கூட சாட்சி சொல்லும். எந்த நாளை மறுத்தானோ, எந்த நாளுக்காக தன்னை அர்ப்பணிக்கவில்லையோ அந்த நாளிலே தோள்கள் சாட்சி சொல்லுமாம். என்ன சொல்லும்? வஹும் பிமா கானு யஅமலூன், என்ன பாவத்தை செய்தார்களோ அந்த பாவத்தை சொல்லுமாம். காலூலி ஜுலூதிஹிம், அந்த தோள்கள் கேட்பானா அந்த மனுஷன், லிம ஷஹித்து மலைனா, எதற்காகப்பா எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க, நாங்க என்ன அப்படி பண்ணணும், என்னோட தானே தோலை நீ இருந்த, எனக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க என்ன ஒண்ணு? காலு அந்த கனல்லாஹு அல்லது அந்த குல்ல ஷையின், எல்லாவற்றையும் பேச வைத்தானே அவன்தான் என்னையும் பேச வைத்தான் என்ற தோள்கள் சொல்லுமா நண்பர்களே? அப்படிப்பட்ட நிகழ்வுதான் அந்த அதி பயங்கரமான மறுமையினுடைய ஒரு நிகழ்வு. தாங்க முடியுமா?
தாங்க முடியாத நண்பர்களே. தோள்கள் சாட்சி சொல்லும், உறுப்புகள் சாட்சி சொல்லும். அப்படிப்பட்ட நிகழ்வு அந்த நாளிலே உண்டு. இன்னொரு வீட்டு இன்னொரு கட்ட விசாரணை உண்டு. நம்ம எல்லாம் இன்னைக்கு பாவத்தை பாவம்னே பாக்குறது இல்லைங்க. இன்னைக்கு யார் வேணாலும் எடுத்துக்கங்க, பெரிய ஆளா இருக்கட்டும், ஆனா இன்னைக்கு அல்லாஹ்க்கு பயந்து நஃப்ஸை கட்டுப்படுத்தி வாழ்றோமா? வாய்க்கிலேயே பேசுவோம், நான் எல்லாமே செய்வோம். ஆனா தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்ங்கிற பேச்சை கேட்ட நடுக்க வர மாட்டேங்குது. அல்லாஹ் சொல்றானே எட்டாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம், இன்னமல் மூமினூன், உண்மையான மூமினா யாரு தெரியுமா? இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்கிற பெயரை கேட்டாலே உள்ளமெல்லாம் நடு நடுங்க வேண்டுமாம். இந்த ஆயத்தை ஏன் ஓதி காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? உள்ளத்திலே பயம் ஏற்பட வேண்டும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்க வேண்டும் அன்பர்களே. அப்படிதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த உலகத்திலே பாவ மூட்டைகளை சுமந்து கொண்ட மனிதன் மறுமையிலே வருவான். எப்படி வருவான் தெரியுமா? குல்ல உம்மத்தின் துதுஆ இலா கிதாபிஹா அல் யௌம் துஜ்ஸௌன பிமா குன்தும் தஅமலூன். நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பதிவேட்டை கொண்டே மறுமையில வருவான். கிராமுன் காத்திபீன், நம்மோட ரெண்டு வானவர் எப்பவுமே டிராவல் பண்றாங்கன்ற உங்களுக்கு கொஞ்சமா ஞாபகம் இருக்குதா? என் கூட என்னுடைய அம்மா இல்லை, என்னுடைய மனைவி இல்லை, என்னுடைய பிள்ளைகள் இல்லை, ரிலாக்ஸான பாவங்கள் செய்வேன், நான் தனிமையாக இருக்கிறேன், என்னை யார் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்? ஆனால் நன்மை தீமை எழுதக்கூடிய வானவர் இருக்கிறார்களே, கடுகளவு நன்மையானாலும் பதிவு செய்வார்களே, கடுகளவு தீமையானாலும் பதிவு செய்வார் என்ற ஏக்கம், தவிப்பு, துடிதுடிப்பு இன்றைய சமுதாயத்திலே உண்டா? ஆனால் அனைத்தையும் பதிவு செய்து அவருடைய வேலையை முடித்து மறுமையிலே என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த அடியானை அவங்க புத்தகத்தோடு அல்லாஹ் மறுமையிலே எழுப்புவான். வலதைனா கிதாப், அல்லாஹ் சொல்லுகிறான், நான் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அடியானே, என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது. யன்திகு பில் ஹக்கி, உண்மையைத்தான் அது பேசும். வஹும் லா யுத்லமூன், இருபத்தி மூணாவது அத்தியாயத்தின் அறுபத்தி இரண்டாவது வசனம். யாரும் அந்த நாளில் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். இன்னொரு ஆயத்தை கேளுங்கள் நண்பர்களே, நம்முடைய உள்ளமெல்லாம் நடு நடுங்க வேண்டிய ஒரு வசனம். எண்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய பன்னெண்டு முதல் பதினான்கு வரை. ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, நல்லவர்களாக இருந்தால், ஒழுக்கமான மக்களாக இருந்தால், தொழுகை, இபாதத்துகள், தான தர்மங்கள், இறைவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்த மக்களாக இருந்தால், அல்லாஹ் அந்த அடியானுடைய வலது கையிலே அந்த பட்டோலையை, அந்த நல்ல வாழ்க்கை பதிவேட்டை அல்லாஹ் தருவானாம். எப்படி அது வாங்கின உடனே எப்படி அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, வலது கையில வாங்கி விட்டவர், ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யஸீரா, இலகுவான கேள்வி அல்லாஹ் கேட்பான். ஒரு புரட்டு தாலிகல் கருல், ஒரு புரட்டை போட்டுட்டு அல்லாஹ் அனுப்பி விட்டுருவான். அது மட்டுமல்ல, வயன் கலிபிலா அஹ்லிஹி மஸ்ரூரா, தன் குடும்பத்தாரிடம் சென்று, ஆஹா எனக்கு அல்லாஹ் வலது கையிலே கொடுத்து விட்டான், எந்த அல்லாஹுக்காக நான் கஷ்டப்பட்டேனோ, எந்த அல்லாஹுக்காக நேரங்களை ஒதுக்கி அவனுக்காகவே வாழ்ந்தேனோ, அல்லாஹ் எனக்கு மதிப்பளித்து விட்டான் என்று சொல்லுவார்களாம். வஅம்மாமன் ஊத்திய கிதாபு வரா அல்லாஹ்ரிஹி, சில பாவிகள் முகத்திலே கூட அல்லாஹ் முழிக்க மாட்டான். அவங்க முதுகுக்கு பின்னாட பாடுறா என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற, எல்லாமே அநியாயங்கள், பொய், புரட்டு, எல்லாருடைய வாழ்க்கை ஏமாத்தி இருக்கிற, அசிங்கமான எண்ணங்களோட வாழ்ந்திருக்கிறாய், முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிவான் அவருடைய கெட்டவங்களுடைய பதிவேட்டை. சௌஃப யதுஉ சுபூரா, எனக்கு வந்த அழிவே நாசமே என்று கெட்ட பாவிகள் அலறி அடித்து பதறிக்கொண்டு ஓடுவார்கள். வயஸ்லா சஈரா, விரைவாக நரகத்தில் அவன் புகுத்தப்படுவான். எண்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய ஏழு முதல் பன்னெண்டு வரையும் அல்லாஹ் இதை பற்றியும் பேசுகிறான். இன்னஹு கான மின் அஹ்லிஹி மஸ்ரூரா, உலகத்திலே வாழும்போது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து விட்டேனே அல்லாஹ்வை மறந்துவிட்டு என்று அந்த பாவிகள் புலம்புவார்களாம். என்ன சொல்லுவாங்க? பதினெட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், யா யகூலுன யா லைத்தனா மாலி ஹாதல் கிதாப், எங்களுக்கு வந்து அழிவே இந்த புத்தகத்துக்கு என்ன ஆனது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன், கொஞ்சம் சிறு பாவமும் பெரிய பாவம் எதையுமே மிச்சம் வைக்கவில்லையே, இதெல்லாம் சின்ன பாவம் அல்லாஹ் மன்னிச்சுவான், அசால்ட்டா செஞ்சதெல்லாம் இதுல இருக்குதேமா என்று அவன் பதறுவானாம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் பதிமூன்று பதினான்காவது வசனம், குல்லு இன்சான் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபி உனுகிஹி வ நக்ருஜு லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன் யல்காஹு மன்ஷூரா. ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்து பிடரி நிரம்பில இருந்து அவனுடைய பதிவேட்டை அல்லாஹ் உருவி என்ன சொல்லுவான்? பதினேழாவது அத்தியாயத்தின் பதிமூன்று பதினாலு அல்லாஹ் சொல்கிறான், இக்ரா கிதாபக கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, உன் புத்தகத்தை நீயே படி, நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்ற லட்சணத்தை பார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். ஆஹ், இப்படிப்பட்ட உறுப்புகளை வைத்து விசாரணை செய்வான். நம்முடைய பதிவேடு உண்டு அன்பர்களே. அந்த பதிவேடு நன்மையின் பக்கங்கள் நிறைத்து வாழ வேண்டும் என்றால் இதோ இந்த ரமலானுடைய கடைசி நொடிகள் நமக்கு மிக மிக உதவி செய்யக்கூடிய இந்த நிகழ்வு. மறுமையில் இப்படிப்பட்ட இழிவான நிலையை நம் யாருக்கும் அல்லாஹ் தந்து விடாமல் வலது பட்டோலையில் நம்முடைய பதிவேடு தரப்பட வேண்டுமேயானால் நம்முடைய உறுப்புகள், நம்முடைய கை, நம்முடைய கால், நம்முடைய தோள்கள் அனைத்தும் யா அல்லாஹ், இந்த கை உனக்காக வாழ்ந்த கை, உனக்காக தஸ்பீ செய்த கை, இந்த வாய் உன்னையே முணுமுணுத்த கை யா அல்லாஹ், இந்த கண் உன்னை நினைத்து அழுத கண் யா அல்லாஹ் என்று நம்முடைய உறுப்புகள் சொல்லி மறுமையில வெற்றி அடைகிற பெரும் பாக்கியத்தையும் அரிசினுடைய நிழல் பெறுகின்ற பெரும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள வேண்டும். மறுமையினுடைய அடுத்த கட்ட விசாரணையை பார்த்துவிட்டு சொர்க்கம் நரகத்தினுடைய நிகழ்வை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் மறுமையை நோக்கி என்கிற இந்த தொடரை நாம் முடித்து விடலாம். எதை கேட்கிறோம் அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக, ஈமானிய உணர்வோடு வாழ்ந்து மரணிக்கின்ற மக்களாக, இந்த மறுமையில் எல்லா விதமான ஹைரையும் முழுமையான வெற்றியும் பெறுகின்ற பெரும் பாக்கியசாலிகளாக நம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.